ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சேலத்துலேருந்து பெங்களூர் போயிட்டுருக்குறோம். ஒரு கம்பெனியில் வந்து ஒரு ஸ்டாஃப் என்னை வர சொல்லியிருந்தார். அதனால் இப்போது பெங்களூர் தான் நான் போயிட்டுருக்கிறேன். பெங்களூரை பொறுத்தவரை என்ன அப்படின்னா, பெங்களூரில் 4 பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. கர்நாடகாவுக்கு 2 பஸ் ஸ்டாண்டு, தமிழ்நாடு பஸ்ஸுக்கு 2 பஸ் ஸ்டாண்டு. இதில் வந்து நான் வந்து கர்நாடகா பஸ் ஸ்டாண்டில் போய் இறங்கிட்டேன் தெரியாமல். ஸோ கர்நாடகா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து தமிழ்நாடு பஸ் ஸ்டாண்டுக்கு வர்றதுக்கு நான் ஒரு ஆட்டோ இது பண்ணேன். அதாவது நான் புக் பண்ணலை, அந்த ஆளாக வாலண்டியராக வந்து கேட்டார். அவர் வந்து கர்நாடகாக்காரர் தான். சரி போகலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணேன். தமிழ்நாடு பஸ் ஸ்டாண்டில் கொண்டாந்து விட்றேன்னு சொல்லிட்டு பாதியிலே இறக்கி விட்டாங்க. பாதியிலே இறக்கி விட்டுட்டு 200 ரூபா வாங்கிட்டான். நானும் பார்த்தீங்கன்னா சரி நம்ம தமிழ்நாடு பஸ் அங்கே நின்னதுனால நான் பார்த்து இறங்கிட்டேன். அப்புறம் கண்டக்டர்கிட்ட கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, இங்கேருந்து 6 கிலோமீட்டருங்க, இது வந்து அவுட்ரு, நான் வந்து இதுலேருந்து தான் வரேன், நான் சேட்டலைட் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து தான் வரேன், நீங்கள் வந்து சேட்டலைட் பஸ் ஸ்டாண்ட் போனால் தான் உங்களுக்கு வந்து தமிழ்நாடு வண்டி நிற்கும் அப்படின்னு சொன்னார். அப்புறம் அவனை பிடிக்க முடியல, அவன் இறக்கி விட்டு போயிட்டான். அப்புறம் நமக்கு தூத்துக்குடி நண்பர் ஒருத்தர் வந்தார். எங்கே போனாலுமே நம்ம பசங்க வந்துடுறாங்க. தூத்துக்குடி நண்பர் வந்து என்ன பண்ணார், அண்ணா வாண்ணா நான் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக பஸ் ஸ்டாண்ட்லேயே கொண்டு போய் இறக்கி விட்டார். அந்த சேட்டலைட் பஸ் ஸ்டாண்டில் 100 ரூபா தான் வாங்கினார். ஸோ நீங்கள் அப்படி போகிறீங்க அப்படின்னா நீங்கள் புக் பண்ணி போங்க. ஓலா, ரேபிட்டோ, ரெட் டாக்ஸி அந்த மாதிரி புக் பண்ணினீங்கன்னா அவனுங்க சௌரியத்துக்கு ஃபீஸ் வாங்க முடியாது. அந்த ஃபீஸை மட்டும் கொடுத்துட்டு போயிட்டுருக்கலாம். இன்னொன்று உங்களுக்கு அதில் வந்து மேப்பும் வந்துடும். ஸோ அந்த தப்பு நான் பண்ணிட்டேன். ஸோ எதுவுமே என்கிட்ட இல்லை, ரேபிட்டோவோ ஓலோ ரெட் டாக்ஸி ஆப்பு எதுவுமே நான் யூஸ் பண்ணுறதில்ல. அதனால் அவன் நம்பி போனேன், கடைசியில் ஏமாற்றிட்டான். அவன் அதுக்கே அவன் பலனை அனுபவிப்பான். ரைட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெங்களூரை நெருங்கிட்டோம். இந்த சம்பவம் வந்து போன முறை நான் பெங்களூர் வரும்போது நடந்த சம்பவம். இப்போ கொஞ்சம் நான் உஷாராயிட்டேன். அதனால் இப்போ இது செகண்ட் தேர்ட் ட்ரிப் போகிறேன் நான். நம்மளை ஒரு மாதிரி பார்க்குறானுங்க, அவனுங்க கர்நாடகா மக்களை ஒரு மாதிரி பார்க்குறானுங்க. ஃபீஸும் அப்படி தான் வாங்குறானுங்க. ஆட்டோ சார்ஜாக இருந்தாலும் பஸ் சார்ஜ் எல்லாமே அப்படி தான். பஸ் சார்ஜ் கூட அப்படி தாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நீங்கள் மேஜஸ்டிக்லேருந்து, அதாவது கர்நாடகா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து தமிழ்நாடு பஸ் ஸ்டாண்ட் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபேரு. தமிழ்நாடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் கர்நாடகா பஸ் ஸ்டாண்டுக்கு போனீங்கன்னா ஒரு ஃபேரு. இப்போ 10 ரூபான்னா இப்போ நம்ம வந்து ஒரு ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ நம்ம சேலத்துலேருந்து கோயம்புத்தூர் போகிறோன்னா 150 ரூபா டிக்கெட்டு. திரும்ப கோயம்புத்தூர்லேருந்து நம்ம சேலம் வந்தாலும் 150 ரூபா அந்த டிக்கெட்டு. ஆனால் இவனுங்க அப்படி கிடையாது, மாத்துறானுங்க ஃபேரை.
போகும்போது ஒரு டிக்கெட் போடுறானுங்க, வரும் அங்கேருந்து இங்கே வரும்போது ஒரு டிக்கெட் போடுறானுங்க. இந்த மாதிரி தாங்க இருக்குது. ஆனால் நம்ம தமிழ்நாடு மட்டும்தான் யார் வந்தாலும் அதை வந்து அப்செட் பண்ணிக்கிறோம், யார் வந்தாலும் ஏற்றுக்கிறோம். எல்லாருக்கும் ஒரே சார்ஜ் தான் வாங்குறாங்க. இப்போ ஆட்டோக்காரங்களாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழனுக்கு 100 ரூபான்னா ஹிந்திக்காரனுக்கும் 100 ரூபா தான். அதுவே அவன் தரமாட்டான், எனக்கு 50 ரூபாய்க்கு வரியான்னு கேட்பான். ஆனால் அவனுங்க இப்போ டோல்கட்டில் நிற்கிறவங்க, இப்போ டோலில் வந்து பார்த்திங்கன்னா டூ வீலருக்கும் ஃபேர் போடுறானுங்க. டூ வீலர் வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகா ரிஜிஸ்ட்ரேஷனாக இருந்தால் 25 ரூபா, தமிழ்நாடு ரிஜிஸ்ட்ரேஷனாக இருந்தால் 40 ரூபா. அதுலேயும் பாருங்கள் பாரபட்சம்தான். அந்த ஒயிட் கலரு ஸ்டாஃப் பஸ் இருக்குல்ல, அந்த ஸ்டாஃப் பஸ்ஸுக்கு அந்த பக்கம் டூ வீலருடைய இது கவுண்டரு.